வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் சீட்லாம் கலெக்ஷன் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நான் வந்து அமேசானில் தான் ஒரு நாற்பத்தஞ்சு வகையான ஃப்ளவர் சீட்ஸ் வாங்கியிருக்கேன். அதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி எயிட் ருபி. அதில் ஒன் நைன்ட்டி எயிட் ருப்பியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு forty five variety of flower seeds கிடச்சிருக்கு. அதை தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நைன் வெரைட்டி கலெக்ஷன் வச்சுருக்கேன் வீட்டில். இவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் சீடு கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் சீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சால், க்ரீன் கலர் குண்டு பிரிஞ்சால் சொல்லிட்டு அது ஒன்று கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு ரவுண்ட் கலர் ரவுண்டில். இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க நமக்கு. நமக்கு இன்னொன்று வந்து மேனுவல் கைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி இதை வந்து பாட்டிங் சாயில் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எப்படி வந்து விதை போடுறது, இதுக்கு வந்து நம்ம தண்ணி எப்படி தெளிக்கணும் அப்படின்றது நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மண் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மண் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து இந்த மண்புழு உரம் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடுகு புண்ணாக்கு பார்த்திங்களா, அது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பர்சன்டேஜ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் எப்சம் சால்ட்டு ஒன் பர்சன்டேஜ். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ட்ரேயில் வச்சு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ஆழம் பண்ணிவிட்டு ஒரு சீடு இல்லைன்னா ஒரு ரெண்டு சீடு அந்த மாதிரி ரேஷியோவில் போட்டு எதனா ஒரு கவர் போட்டு நல்லா மூட சொல்கிறாங்க. மூடிட்டு ஒரு டூ வீக்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அவங்க வளர்ந்து வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு செமி ஷேடான ப்ளேஸில் வை வைங்க, ரொம்ப வெயில்லையும் வைக்கக்கூடாது, நிழல்லையும் வைக்கக்கூடாது, கொஞ்சம் வார்மாக இருக்கிற ப்ளேஸில் வைங்க. ஒரு இருபது டு இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸில் இருக்கிற மாதிரி பார்த்து வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம அப்புறமே எடுத்து மறுபடியும் பெரிய ப பேக்கெட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தண்ணி வந்து நம்ம சொத சொதன்னு ஊற்றாமல் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடணும். இல்லைன்னா வச்சுக்கோங்க அப்படியே சொத சொதன்னு ஆகி செடி வேஸ்ட்டாக போயிடும். அது மாதிரி பார்த்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பூஞ்செடிக்கு எந்த மாதிரி ஒரு மண் கலவை தயாரிக்கணும்னு சொல்லியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.